வாழைப்பழத்தை வச்சு கண்டிப்பாக ஒரு முறை கூட இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. நம்ம பயன்படுத்த போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் தான் பயன்படுத்த போகிறோம். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. கற்பூரவள்ளி பழம் எடுத்திருக்கேன். இதுதான் எடுக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணும்னாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இது நாம் தோலை உரிச்சிட்டு பொடிசாக நறுக்கி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த ரெண்டு வாழைப்பழத்தையும் தோல் நீக்கி பொடியாக நறுக்கியாச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம பல்ஸில் வச்சு ரெண்டு வாட்டி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். வாழைப்பழத்தில் நான் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி அரைப்படணும். இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப மாவு தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சால்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே சேர்க்கறதுக்காக நான் ஓமம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை எடுத்துகிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம், இல்லை இந்த மாதிரி ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டுமே கூட சேர்க்கலாம். நான் வடிகட்டி தான் சேர்க்க போகிறேன். அந்த ஓமத்தில் இருக்கிற வாசனை எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். நமக்கு இதை திப்பி தேவைப்படாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டதான் நம்ம ஊற்றணும், இல்லைன்னா இருக்கிற ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழைப்பழம் அரைக்கும் பொழுது தண்ணி சேர்த்துருந்தோம், ஓமம் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்துக்கலாம். மாவு நல்லா இந்த மாதிரி லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. இது பிழியறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஓமப்பொடி அச்சு தான் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம மாவு அள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிழியலாம். நல்லா ஈஸியாக நமக்கு ப்ரெஸ் பண்ண வரும். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நாம் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு குழலில் இருக்கிறது அப்படியே முழுசாக நம்ம வட்டமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் விட்டுட்டு அப்புறம் திருப்பி விடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கோங்க. நம்ம அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். உடஞ்சாலும் கவலை இல்லை, முழுசாக தான் பெரட்டணும்னு இல்லை, அப்படியே பெரட்டி விட்டுடுங்க. இந்த பக்கம் ஒரு பத்து செகண்டு அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டாலே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாறி வருது. எண்ணெய் வடியறதுக்காக நான் வழக்கரண்டிக்கு மாற்றிக்கிறேன்.
எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம வேர்க்கடலை தான் வறுத்தெடுக்க போகிறோம். இதுக்காக நான் ஒரு வழக்கரண்டியை உள்ளே வச்சுட்டு அதில் நான் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி வழக்கரண்டியில் சேர்க்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நான் பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். இதே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் சூடுபடுத்தினாலே போதும். நாம் சேர்த்த வேர்க்கடலை இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் மாற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற எண்ணெய் அந்த பேப்பர் உறிஞ்சிரும். மறுபடியும் வழக்கரண்டியை நான் உள்ளே வச்சுருக்கேங்க. நான் சிகப்பு அவல், கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதுவும் நான் அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். அதில் சேர்த்துக்கிறேன். அவல் பார்த்தீங்கன்னா உடனே பொரிஞ்சிடும். பாருங்கள், எண்ணெயில் போட்ட உடனே படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அவல் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதே நம்ம வெளியே எடுத்துகிட்டு எண்ணெயை வடிய விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் வழக்கரண்டியை வச்சுட்டு அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து ரொம்ப பொரியணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. லேசாக சூடுபடுத்திட்டாலே போதும். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயோட சூட்லேயே கூட நம்ம அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் பாருங்கள், ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் வச்சேன். எண்ணெய் வடிட்டோம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அந்த வழக்கரண்டியை நான் எண்ணெயில் வச்சுருக்கேன். ஒரு இருபது பல்லு பூண்டை நான் அப்படியே தோலோடு இடித்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா பொரியணும், ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆகும். பூண்டு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, நிறம் மாறி வந்திருக்குது. இந்த சமயத்தில் இதுலேயே நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு இனுக்கு கருவேப்பிலையை உருவி அலசி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நாம் பொரித்து வச்ச அவல், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதை நம்ம கையில் மாற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக தூவி விட்டுறணும். ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா எடுத்திருக்கேன். சாட் மசாலா இல்லைன்னா கால் டீஸ்பூன் சீரக பொடியும் கொஞ்சம் மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஓமப்பொடிக்கு பார்த்தீங்கன்னா உப்பு காரம் சேர்த்தோம். இதில் நம்ம உப்பு காரம் எதுவுமே இது வரைக்கும் சேர்க்கலை. அதுக்காக தான் இதுக்கு நாம் தனியாக இப்படி சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்ததுக்கு அப்புறமா பொரித்து வச்ச இந்த ஓமப்பொடியை அப்படியே உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். இல்லை சேர்த்துட்டு அப்படியே உடச்சிக்கலாம்.
ஓமப்பொடியை நல்லா நொறுக்கி சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழத்தை வச்சு அருமையான Mixture நாம் தயார் பண்ணிட்டோம். வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஓமப்பொடியில் பார்த்திங்கன்னா லேசான ஒரு இனிப்பு தெரியும். ஆனால் டேஸ்ட் ஓவராலாக சாப்பிடும் பொழுது அருமையாக இருக்கும். இது கூட நம்ம வேர்க்கடலை, அவல் எல்லாமே சேர்த்துருக்கோம். மிக்சரில் என்னென்ன பொருட்கள் சேர்ப்போமோ எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருக்கோம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கடையில் போயிட்டு காசை கொடுத்து Mixture வாங்காமல் வீட்டில் வாழைப்பழம், கடலை மாவு, அரிசி மாவு இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். மற்ற பொருட்கள்லாம் உங்கள் விருப்பம் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒன்று ரெண்டு பொருட்கள் மட்டும் சேர்த்துட்டு கூட விட்டுடலாம். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்க்கும்பொழுதே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சமாக நான் உங்களுக்கு எடுத்து சாப்பிட்டு காமிச்சிடுறேன். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. நான் சாப்பிட்றதுலேயே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ முறுமுறுப்பாக இருந்ததுன்ட்டு. நாம் சேர்த்த அந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, அவல் இதெல்லாமே பல்லில் கடிப்படும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சது. உப்பு காரமும் கரெக்டாக இருந்ததுங்க. ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.